Very good. எத்தனாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது வேலூர் கோட்டை?
பதினாறாம்.
Very good. அந்த கோட்டையில் உள்ள அகழியில என்ன கிடக்கும்?
ஆயிரக்கணக்கான முதலை.
Very good. அது எந்த கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு?
இராணுவ கட்டிடக்கலை.
Very good. இது எத்தனாம் ஆண்டு வந்து திப்பு சுல்தானின் குடும்பம் அங்கு சிறை வைக்கப்பட்டது?
இல்லைங்க.
திப்பு சுல்தானின் குடும்பம் வேலூர் கோட்டையில சிறை வைக்கப்பட்டது, அப்படிதானா? எத்தனாவது ஆண்டுல?
ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழு.
இல்லை. ஆ சுபாசினி.
ஆயிரத்தி தொ ஆயிரத்தி தொண்ணூற்றி
அனி இதயா.
ஆயிரத்தி எழுநூற்றி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது.
Very good. அடுத்து வேலூர் கோட்டையில ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு?
ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு. தமிழ்நாட்டில் உள்ள அழகான கோட்டை எது? கோட்டைகளுள் ஒன்று
வேலூர் கோட்டை.
வேலூர் கோட்டையா?
செஞ்சி
ஆ செஞ்சி கோட்டை. Very good. Vellore கோட்டைக்குள்ள புகழ்பெற்ற கோவில் என்னது?
ஜலகண்டேஸ்வரர் கோவில்.
ஒரு கோவில், சரியா? த ஜலகண்டேஸ்வரர் கோவில், சரியா? Very good. அடுத்து திண்டுக்கல் கோட்டை எத்தனாவது நூற்றாண்டில் கட்டப்பட்டது?
பதினேழாம் நூற்றாண்டு.
Very good. Dindigul கோட்டையுடைய மறுபெயர் என்னது?
திண்டுக்கல் மலைக்கோட்டை.
Very good. இது எத்தனாவது நூற்றாண்டில் மைசூர் அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது?
பதினெட்டாம்.
Very good. Dindigul கோட்டையை கட்டியது யார்?
நாயக்கர்.
Very good. என்ன எந்த ஊர்ல உள்ள நாயக்கர்கள்?
மதுரை.
Very good. Madurai நாயக்கர்கள், சரியா? இது எந்த எதை தாங்கும் வகையில் இந்த கோட்டை பலப்படுத்தப்பட்டிருந்தது?
கனரங்க வீரன்.
கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில், சரியா? Very good. அடுத்து சென்னையில் அமைந்துள்ள கோட்டை என்ன கோட்டை? ஆ இதயா.
புனித ஜார்ஜ் கோட்டை.
Very good. Thirumayam கோட்டையின் மறுபெயர் என்ன தெரியுமா? ஆ
இந்த
ஆ ஆ சொல்லு சுபாசினி.
உமை கோட்டை.
ஊமையன் கோட்டை, சரியா? Very good. ஊமையன் கோட்டை சொல்ல வந்தா அவளுக்கு வந்து மறந்துச்சு. சரி, அடுத்து விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கோட்டை எந்த கோட்டை? மாரிதுரை.
செஞ்சி கோட்டை.
ம் அந்த செஞ்சி கோட்டையின் கோட்டை சுவர்கள் எத்தனை கிலோமீட்டர் நீளம்? சுபாசினி.
பதிமூணு.
வெரி குட், பதிமூணு கிலோமீட்டர், சரியா? எத்தனை அடி உயரத்தில் அந்த கோட்டை கட்டப்பட்டிருக்குது?
எண்ணூறு அடி.
எண்ணூறு அடி உயரம், சரியா? கோட்டையை சுற்றியுள்ள அகழியோட அகலம் எவ்வளவு?
எண்ணூறு எண்பது அடி.
எண்பது அடி. Very good, சரியா? கோட்டையின் சிறப்பு அமைவுகள் இருக்குது, யார் சொல்ல முடியும்? கோட்டையின் செஞ்சி கோட்டையின் சிறப்பு அமைவுகள். சுந்தர்.
திருமண மண்டபம், கோவில்கள், ஆனைக்குளம், களஞ்சியங்கள் மற்றும் கண்காணிப்பு கோபுரம்.
Very good. Tharangambadi கோட்டையின் மறுபெயர் என்ன?
ஆ, டேனிஷ் கோட்டை.
டேனிஷ் கோட்டை.
Very good. Danish கோட்டையில் உள்ள மூன்று அரி அறைகள் என்ன வடிவத்தில் இருக்குது?
சரிவக வடிவத்தில்.
சரிவக வடிவத்தில் இருக்குது. சரியா? Very good. அடுத்து திருமலை நாயக்கர் அரண்மனை எந்த எங்க இருக்குது, அமைந்துள்ளது? எந்த நகரில்?
மதுரை.
மதுரையில்.
மதுரை நகரில் அமைந்துள்ளது. Very good. எத்தனாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது இந்த திருமலை நாயக்கர் அரண்மனை?
பதினேழாம்.
பதினேழாம் நூற்றாண்டு. இந்த அரண்மனையினுடைய சிறப்பம்சம் என்னது?
மாபெரும் தூண்கள்.
மாபெரும் தூண்கள்.
வெரி குட், மாபெரும் தூண்கள். சரியா? ஊட்டியில உள்ள அரண்மனை என்ன அரண்மனை?
பர்கின்ஸ் அரண்மனை.
பர்கின்ஸ்
பர்கின் பன்கில்சு அரண்மனை.
அரண்மனை.
சரியா? அடுத்து தஞ்சாவூர் நாயக்கர் ஆட்சியால் கட்டப்பட்ட அரண்மனையின் பெயர் என்ன?
தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை.
தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை.
அரண்மனை.
சரியா? இங்க ஒரு புகழ்பெற்ற நூலகம் இருக்கு. என்ன நூலகம் இருக்குது?
சரஸ்வதி நூலகம்.
சரஸ்வதி நூலகம். சரியா? Very good. அடுத்து இந்த சரஸ்வதி நூலகத்துல என்னென்ன நூல்கள்ல வந்து என்னென்ன மொழிகள்ல நூல்கள் அங்க இருக்குது? ம் ம் ம்
தமிழ், சமஸ்கிருதம், சமஸ்கிருதம்,
ம்
மலை,
ம் ரெண்டு சொல்லியாச்சு. தமிழும் சமஸ்கிருதமும். வேற ரெண்டு யார் சொல்ல முடியும்? ஆ ஆ ஆ வெரி குட்.
தெலுங்கு,
மூணு சொல்லியாச்சு. அடுத்து மாரிதுரை. அடுத்து தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு சொல்லியாச்சு. இன்னும் ஒரே ஒரு லாங்குவேஜ் மட்டும் சொல்லணும். ஆ, ஆங்கிலம் இல்லை, என்னது? மராத்தி. என்ன லாங்குவேஜ்?
மராத்தி,
மராத்தி மொழி. சரியா? பத்மநாபபுரம் அரண்மனை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது?
கன்னியாகுமரி மாவட்டத்தில்.
கன்னியாகுமரி மாவட்டம். அதோடைய மறுபெயர் என்ன? இன்னொரு பெயர் பத்மநாபபுரம் அரண்மனைக்கு கல்குளம் அரண்மனை.
கல்குளம் அரண்மனை.
சரியா? இது எந்த கட்டடக்கலைக்கு வந்து ஸ்பெஷாலிட்டி, ஸ்பெஷல் பெயர் போனது?
கேரள.
கேரள கட்டடக்கலைக்கு. சரியா? Very good. இங்க வந்து இங்க ரெண்டு பார் முக்கியமான பார்வையிடங்கள் ஏதாவது ரெண்டு சொல்லுங்க பார்ப்போம். அந்த பத்மநாபபுரம் அரண்மனையில பார்க்கக்கூடிய ஏதாவது ரெண்டு இடங்கள்.
ராஜமகா அரண்மனை, சபை,
ம் ஆ சபை. இன்னொன்று யார் சொல்ல முடியும்?
தெற்கு அரண்மனை.
தெற்கு அரண்மனை. Very good. சரியா? முதல் பாடம் ரொம்ப அழகா படிச்சாச்சு. இப்போ விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை சேர்ந்து சொல்றீங்களா?
வேலூர் கோட்டை.
திருமலை நாயக்கர் அரண்மனை எங்க அமைந்துள்ளது?
மதுரை நகரில்.
உலகின் பழமையான கையெழுத்து பிரதி நூல்களில் எந்த மகால் ஒன்றாகும்?
சரஸ்வதி மகால்.
பத்மநாபபுரம் அரண்மனை டேஸில் அமைந்துள்ளது.
கன்னியாகுமரி.
டேனிஷ் கோட்டை என்று அழைக்கப்படுகிற கோட்டை.
தரங்கம்பாடி கோட்டை.
Very good.